அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது 2020ஆம் ஆண்டுண்ட விஞ்ஞான பாடத்தின் மின்னிரசாயன பகுதியில் வந்து 9வது கேள்வி பார்க்க போகிறோம். அந்த வகையில் ஏ பகுதியை பார்த்தோம்டா, கீழே காட்டப்பட்டுள்ள கலம் ஜூ ஒரு மின்னிரசாயன கலமாக இருக்கும் அதே வேளை கலம் டவுல்யூ ஆனது ஒரு மின்பகுப்பு கலமாகும். கலம் ஜூன்றது ஒரு மின்னிரசாயன கலமாகவும் கலம் டவுல்யூன்றது ஒரு மின்பகுப்பு கலமாகவும் காணப்படும். அந்த வகையில் முதலாவது கேள்வி கேட்கின, மேற்குறித்த எந்த கலத்தில் இரசாயன சக்தி மின்சக்தியாக மாறுகிறது? பொதுவாக உங்களுக்கு தெரியும், கலம் ஜூவை பொறுத்த வகையில் மின் இரசாயன கலத்தில் வந்து என்ன நடக்க போகுது? இரசாயன சக்தி வந்து மின்சக்தியாக மாறப்போகுது. அதேமாதிரி கலம் டவுல்யூ வந்து மின்பகுப்பு செயல்முறை, அங்கே வந்து என்ன நடக்க போகுது? மின்சக்தி வந்து இரசாயன சக்தியாக மாற்றப்பட போகுது. உங்களுக்கு மின்பகுப்புண்டாலே தெரியும் தானே, ஒரு மின்பகு பொருளினூடாக மின்னோட்டத்தை செலுத்துவதனூடாக அங்கே இரசாயன மாற்றம் ஒன்று நிகழும். அந்த வகையில் இங்கே கேட்ட கேள்விக்கு விட வந்து இரசாயன சக்தி மின் சக்தியாக மாறுறது வந்து கலம் ஜூவில், அதாவது மின் இரசாயன கலத்தில். ரெண்டாவது கேள்வி என்ன கேட்கினமெண்டா, இரு கலங்களிலும் நடைபெறும் அனோட்டு தாக்கங்களுக்கு பொதுவாக வழங்கும் பேர். இங்கே வந்து அனோட்டு தாக்கம் என்றாலே பொதுவாக வழங்குற பேர் என்ன? ஒக்சியேற்றம் என்று சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ஒக்சியேற்றம். ஒக்சியேற்றலண்டா என்னென்னு முதல் தெரியணும். ஒக்சியேற்றலன்றது அணுவானது இலத்திரன்களை இழத்தல். ஒக்சியேற்றம்ன்றது அணுவானது இலத்திரன்களை இழத்தல். அதே போல் தாழ்த்தலண்டா என்ன சொல்லுவோம்? அணுவானது இலத்திரன்களை ஏற்றல். அந்த வகையில் இரு கலங்களிலும் நடைபெறும் அனோட்டு தாக்கங்களுக்கு பொதுவாக வழங்கும் பெயர் என்னன்னு சொல்லுவோம்? ஒக்சியேற்ற தாக்கம். அடுத்த கேள்வி, மூன்றாவது கேள்வி என்ன சொல்லியிருக்கிறோம் என்றால், கலம் ஜூவின் அனோட்டுக்கு அண்மையில் நடைபெறும் அரை தாக்கத்தை ஓர் இரசாயன சமன்பாட்டால் காட்டுக. கலம் ஜூ கருகில், கலம் ஜூ என்றா மின் இரசாயன கலம் என்று சொல்கிறான். அங்கே வந்து யூ கருகில் நடைபெறுற தாக்கம், யூ கருகில் பார்த்தோம்டா அனோட்டில் என்ன நடக்க போகுதுண்டா, நாகமின்வாய் காணப்பட போகுது. நாகமின்வாய் என்ன செய்ய போகுது? திண்மமாக காணப்படும். அது வந்து நாக அயனாக மாறப்பட போகுது. நாக அயனாக மாறப்பட்டு இலத்திரங்களை சமப்படுத்தினா ரெண்டு இலத்திரன். இங்கே வந்து அனோட்டில் நடக்கிற தாக்கம் வந்து நாக அயன் உருவாகும். அதோட இங்கே வந்து நாகமின்வாய் வந்து என்ன செய்ய போகுது? நாகமின்வாய் கரையும். அதை விட பார்த்தோம்னா இங்கே வந்து கதோட்டில் நடக்கிற தாக்கத்தையும் பார்ப்போம். கதோட்டில் என்ன நடக்க போகுது? H+ iron வந்து இலத்திரங்களை வெளிவிடுற இலத்திரங்களை ஏற்று வெளிவிடும் இலத்திரங்களை ஏற்று ஐதரசன் வாயுவாக வரப்போகுது. அப்போ இங்கே வந்து கதோட்டுக்கு அருகில் முதலாவது அனோட்டுக்கு அருகில் நடைபெற தாக்கம் நாகம் வந்து நாக அயனாக மாறுறது. கதோட்டுக்கு அருகில் நடைபெற தாக்கம், கதோட்டுக்கு அருகில் நடைபெற தாக்கம் H+ அயன்கள் வெளிவிடுற இலத்திரனை ஏற்றி H2O வாயுவாக மாறுறது தாக்கம் நடைபெறும். அதன் போது அனோட்டுக்கு அருகில் நாகமின் வாயு வந்து கரையும். அதேமாதிரி கதோட்டில் வந்து செப்பு மின்வாயை சூழ வாயு குமிழிகள் உருவாகும். செப்பு மின்வாயை சூழ வாயு குமிழி உருவாதல். இதை நோட் பண்ணிங்கன்னா சரி.